நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சூப்பரான ரெண்டு பெட்ரூம் வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா erode எல்லபாளையம் வடக்கு வாசல் சைட்டு, வடக்கு வடக்கு பார்த்த சைட்டும். விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்லி சிக்ஸ்டி லேக்ஸ், அறுபது லட்சம் தான். ரெண்டு பெட்ரூம் வீடு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நீட்டான போர்ட்டிகோ மற்றும் எலிவேஷன் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா படி வச்சுருக்காங்க. முன்னாடியே உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடுது. பார்க்குறதுக்கு நீட்டாக பெயிண்ட் பண்ணி எலிவேஷனோட அருமையாக கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு அருமையான ஹாலு வித் ஒயிட் பெயிண்டிங், பார்க்குறதுக்கு நல்லா ரம்மியமாக இருக்குது. ஒரு நீட்டாக உங்களுக்கு பார்த்தோன்னே கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா கீழே டைல்ஸ் போட்டிருக்காங்க. அப்படியே உள்ளே என்ட்ரானிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஹால், அதுக்கப்புறம் ஒரு கிச்சன் வருது. கிச்சனுக்குள்ளே போனீங்கன்னா எல்லாம் லேஃப்ட்டு, கிரானைட்டு, உங்களுக்கு வந்து கடப்பாக்கல் போட்டிருக்காங்க. மேலே சுற்றியும் டைல்ஸ் ஒட்டிருக்காங்க. தேவையான இடத்துல டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா ரம்மியமாக இருக்குது, அழகாக இருக்குது. பெயிண்டிங்கும் உங்களுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவு லேஃப்ட்டு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. நல்ல வெளிச்சமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒன்லி சிக்ஸ்டி லேக்ஸ் தான் இன்றைக்கி. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த ரன்னிங்கில் வர நம்பரை பார்த்து வாங்கிக்கோங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து இங்கே ஒரு பூஜை அறை கொடுத்துருக்காங்க. பூஜை அறைக்கு அப்புறம் உள்ளே உள்ளே போனீங்கன்னா இங்கே ஒரு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. Bedroom with loft and windows அழகாக நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. With attached toilet, attached rest room இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா நீட்டாக ரம்மியமாக பண்ணியிருக்காங்க. கிளாசெட்டெல்லாம் அழகாக ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பராக இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். செகண்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லேஃப்ட் இருக்குது. Child bedroom with attach rest room. பார்க்குறதுக்கே எல்லாமே வந்து ரம்மியமாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்தால் ரன்னிங்கில் நம்பர் வர வர ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை பற்றி டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். ஒன்லி சிக்ஸ்டி லேக்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அருமையான வீடு, ரெடி டு மூவின் வீடு. நன்றி, வணக்கம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.